நிறைய பேர் இங்கே டவுட் கேட்குறீங்க, அப்லோட் ஆயிடுச்சுன்னு சொல்லி எப்படி செக் பண்ணுன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இதில் நம்ம ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணிக்கிறத பாருங்கள். கீழே டாக்குமெண்ட் அப்லோடடுன்னு சொல்லி வந்திருக்குது. இப்படி வந்துருச்சுன்னா உங்களோட இது வந்து அப்லோட் ஆயிடுச்சுன்னு சொல்லி மீனிங்க. நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. இப்படி அப்லோடு டாக்குமெண்ட் அப்லோடுன்னு சொல்லி வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இது மாதிரி வந்திருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் லாகின் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு இப்படி வந்துருச்சு, ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக அது செக் பண்ணிக்கிங்க. அது வரைக்குமே மேக்ஸிமம் அப்லோடு பண்ணலைங்கிற மாதிரி தான். நீங்கள் மேக்ஸிமம் இப்படி வந்துருச்சான்னு சொல்லி ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. கம்பல்சரி தெளிவாக செக் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஒரு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி மேக்ஸிமம் காட்டுது, ஓகேங்களா? அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இது மாதிரி வந்திருக்கிறான்னு சொல்லி ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வரைக்கும் தான், அப்புறம் மறுபடியும் நினச்சிங்கன்னா கூட அப்லோடு பண்ண முடியாது. ஏன் இந்த ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் அப்லோடு யார் யார் அப்லோடு பண்ணுறாங்களோ அவங்கள யார் பெஸ்ட்டாக இருக்கிறாங்களோ பெஸ்ட்டு மார்க் இருக்கிறவங்க மேக்ஸிமம் கூப்பிட்டு இன்டர்வியூ ப்ராசஸ் கைட் பண்ணுறதுக்காக கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? இதனால தான் கம்பல்சரி நீங்கள் அப்லோடு பண்ணுங்கள். அப்லோடு பண்ணாதவங்களும் கூப்பிடுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது எல்லாம் ஏன்னா குரூப் ஃபோர் அப்படி இப்படின்னு போயிடுவாங்க, இதுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் மேக்ஸிமம் தயவு செஞ்சு அப்லோடு பண்ணிடுங்க. அப்லோடு பண்ணாமல் இருந்துடாதீங்க. அப்லோடு ரொம்ப முக்கியம். இப்படி வந்திருக்குதான்னு சொல்லி பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் அப்லோடடுன்னு சொல்லி வந்துருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. இல்லாட்டி நீங்கள் மறுபடியும் அப்லோடு பண்ணி பாருங்கள்.